ஐ.எஸ்.ஐ ஊடுருவிய நேரத்தில் ராகுலுக்கு வந்த pakishtan பார்சல் எல்லாம் மர்மமாகவே இருக்கே, சிக்கப்போவது யார்? காலனி நாடாக பிரிட்டனிடம் அடிமைப்பட்டு கிடந்த india ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் பெற்றது. அதற்கு பிறகு india பாகிஸ்தானின் பிரிவினை ஏற்பட்டது. தற்போது இந்த இரு நாடுகளுக்கும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினைந்து அன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாட உள்ளது. இருப்பினும் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ச்சியாக ஒரு போர் பதற்றமும் போட்டியும் இருந்த வண்ணமே உள்ளது. அதோடு பல போர்களும் நடைபெற்றுள்ளது. அது மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் கூட சண்டை நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் அதற்கு பிறகு pakishtan அதன் உடன்பாடுகளை மதிக்காமல் காஷ்மீர் எல்லையில் அத்துமீறி நுழைந்து அடிக்கடி தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினான்காம் தேதி காஷ்மீரின் புல்வாமாவில் பாகிஸ்தானின் தீவிரமாக அமைப்புகள் நடத்திய தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அதே ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி பாகிஸ்தானின் பாலக்கோட்டில் செயல்பட்ட தீவிரவாத முகாம்களை இந்திய போர் விமானங்கள் குண்டுகளை வீசி அழித்தன. அந்த சமயத்திலும் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் முற்றியது. ஆனால் பாகிஸ்தானின் இந்த செயல்களால் சர்வதேச நாடுகளின் அழுத்தம் pakishtan பக்கம் திரும்ப தன் ஆயுதங்கள் மற்றும் ஏற்பாடுகளை india குண்டு வைத்து தகர்த்தியதால் போரில் இருந்து பின்வாங்கியது pakishtan. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தில் காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ரத்து செய்தது. இதனால் இந்தியாவின் மற்ற மாநில மக்களை போன்று ஜம்மு காஷ்மீர் மக்களும் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ வழிவகை செய்யப்பட்டது. ஆனால் இந்தியாவில் இந்த அதிரடி நடவடிக்கை pakishtan மற்றும் india இடையான விரிசலை மேலும் அதிகரித்தது. இருப்பினும் திடீர் திருப்பமாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே அமைதி உடன்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் ஏற்பட்டது. அதன் ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளுக்கும் சண்டை நிறுத்தம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட உறுதியை கடைபிடித்து வருகின்றனர். தற்போது india pakishtan இடையே எந்தவித போர் பதற்றம் இல்லை என்றாலும் பாகிஸ்தானின் பொருளாதார நிலைமை பெரிதும் கவலைக்குள்ளாகி மக்களின் அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் pakishtan அரசு பெரும் சரிவில் உள்ளது. அது மட்டுமின்றி தற்போது வங்கதேசத்தில் நடைபெற்று வருகின்ற மாணவர்கள் புரட்சிக்கு பின்னாலும் பாகிஸ்தானின் ஐ.எஸ்.ஐ பயங்கரவாத அமைப்புகளின் கைவரிசை இருக்கும் என்று இந்திய தூதரகம் வட்டாரங்கள் தகவல்களை தெரிவிக்கின்றன. அதாவது வங்கதேசம் மற்றும் india உடனான வணிக உறவு நல்ல முறையில் இருந்து வருவதால் சீனாவால் வங்கதேசத்திற்குள் தங்களது முழுமையான திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் இருந்துள்ளது. அதனால் வங்கதேசத்தின் ஆட்சியில் உள்ள அரசை கவிழ்த்துவிட்டு தனக்கு சாதகமான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கான வேலையில் சீனா இறங்கியுள்ளது.
இந்த வகையிலான தகவல்களும் இவற்றில் பாகிஸ்தானின் ஐ எஸ் ஐ அமைப்பு கைகோர்த்து இருப்பதை போன்ற தகவல்களும் செய்திகளில் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள பாகிஸ்தானின் தூதரகம் தரப்பிலிருந்து congress எம்பி rahulgandhi, Sasi Tharoor, Samajwadi கட்சியை சேர்ந்த மொஹிபுல்லா நட்வி உள்ளிட்ட ஏழு எம்பிக்களுக்கு மாம்பழங்கள் அட்டைப்பெட்டியில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி எம்பிகளுக்கு மாம்பழங்கள் வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றன. பாகிஸ்தானின் தூதரகம் தரப்பில் ஒவ்வொரு ஆண்டும் நட்பு பாராட்டும் வகையில் இந்திய எம்பிக்களுக்கு மாம்பழங்களை அனுப்பி வைப்பது வழக்கம் என்றாலும் இந்த முறை ஏன் எதிர்க்கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சியில் உள்ள ஏழு எம்பிக்களுக்கு மட்டும் மாம்பழங்களை pakishtan தூதரகம் அனுப்பி வைத்தது என்று கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி தற்போது வங்கதேசத்தில் ஏற்பட்டு உள்ள ஒரு பதற்றமான சூழ்நிலையில் பாகிஸ்தானின் ஐ எஸ் ஐ அமைப்பு ஒரு முக்கிய காரணம் என்று இந்திய தூதரக வட்டாரத்தில் பேசப்பட்ட நிலையில் congress மற்றும் அதன் கூட்டணி கட்சியின் எம்பிக்களுக்கு மட்டும் மாம்பழம் கொடுக்கப்பட்டுள்ளது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகின்றன.